يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு திருவசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளையில் நரகவாதிகளெல்லாம் நரகத்திற்கு போன பிறகு அவர்களிடத்திலே கேட்கப்படும், ஏன் நீங்கள் நரகத்திற்கு வந்தீர்கள் என்று. அனில் முஜ்ரிமீன மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நரகத்திற்கு நீங்கள் வருவதற்கு என்ன காரணம் என்று நரகவாதிகளை பார்த்து கேட்கப்படும். அப்போ அவங்க ஒரு 5-6 பதில் சொல்கிறாங்க. ஏன் நாங்கள் நரகத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5-6 பதில் சொல்கிறாங்க. அதில் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் பதில் ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் ரொம்ப யோசிக்க வேண்டிய பதில். ஏன் நீங்கள் நரகத்துக்கு போயிட்டீங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கப்படுது. அவங்க சொல்கிறாங்க, காலு, அவர்கள் நரகவாதிகள் சொல்வார்கள், லம் நகு மினல் முசல்லீன், நாங்கள் உலகத்திலே வாழுகிற போது 5 நேர தொழுகையை தொழுகாதவர்களாக நாங்கள் இருந்தோம். பார்த்தீங்களா? நரகத்திற்கு அவர்கள் போனதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயம், நாங்கள் தொழுக மாட்டோம் உலகத்தில், அதனால தான் நரகத்துக்கு நாங்கள் வந்தோம். எனக்கு யோசிச்சு பாருங்க, எத்தனை முஸ்லீம்கள், லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் உலகத்தில் இருக்கிறோம். எத்தனை பேர் தொழுகையில் நம்ம சரியாக இருக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஆம்பளை தொழுதான், பொம்பளைகிட்ட தொழுகை இல்லை. சில குடும்பத்தில் பொம்பளை தொழுகிறாங்க, ஆம்பளைகிட்ட தொழுகை இல்லை. அவர்கள் சொன்ன முதல் பதில் என்ன? காலு லம்னகு மினல் முசல்லீன், நாங்கள் உலகத்திலே வாழுகிற போது 5 நேரம் தொழக்கூடிய தொழுகையாளியாக நாங்கள் இல்லை. ரெண்டாவது அவங்க சொன்னாங்க, வலம் நகு நுத்துஇமுல் மிஸ்கீன், உலகத்திலே நாங்கள் வாழுகிற போது தேவை உடையவர்களுக்கு நாங்கள் உணவு கொடுக்க மாட்டோம். யாருக்கும் உணவு கொடுக்கிறதோ தர்மம் செய்கிறதோ உதவி செய்கிறதோ அந்த பழக்கம்லாம் எங்கள்கிட்ட கிடையவே கிடையாது. அப்போ நரகத்துக்கு போகணும்னா இதை செஞ்சாலே போதும், யாருக்கும் ஒன்றும் கொடுக்காம இருந்தாலே போதும், நரகத்துக்கு போயிடலாம் அழகா.
நரகவாதிகள் நரகத்திற்கு போனதாக ரெண்டாவது அடையாளம் என்ன? லம் நகு வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் தேவையுடையவர்களுக்கு நாங்கள் எந்த உதவியும் செய்ய மாட்டோம். அதுதான் எங்களை நரகத்திற்கு கொண்டு வந்து விட்டது. அந்த முதல் செய்தி சொன்னாங்கல்ல, நாங்கள் தொழுகாமல் இருந்தோம், அதனால தான் நாங்கள் நரகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸில் வருது, முஸ்லீம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்போ நம்மெல்லாம் முஸ்லீம், இவர் முஸ்லீம் அல்லாதவர் அப்படிங்கிறத எதை வச்சு மூலம் நம்ம கண்டுபிடிக்கிறோம்? பேரை வச்சு தான் கண்டுபிடிப்போம். உங்கள் பேர் என்னங்க? என் பேர் அப்துல்லா. அப்படியே அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பேர் என்னங்க? என் பேர் வேறு பேர் சொன்னால் ஓ நீங்கள் அந்த விளங்கி. ஆனால் ரசூலுல்லா அதை அடையாளமாக சொல்லவே இல்லை. இவர் முஸ்லீம், இவர் முஸ்லீம் அல்லாதவர் அப்படிங்கிறதுக்கு மனிதர்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர் அடையாளம் அப்படின்னு ரசூலுல்லா சொல்லலை. பிறகு என்ன அடையாளமா பெருமானார் சொல்றாங்க, சஹீஹான ஹதீஸ் இது. பைனர் ரஜூலி, நல்லா கேட்டுங்க மூலம் எல்லாரும் கேளுங்க, உங்களுடைய குடும்பம் எல்லாத்தையும் போய் சொல்லுங்க இந்த ஹதீஸ். பைனர் ரஜூலி வ பைனல் குஃபுரி வ ஷிர்கி தர்க்கு ஸலா. அல்லாஹு அக்பர். ரெண்டு பேர், ரெண்டு மனுஷன் அப்படி நிற்கிறான். இவர் தொழுகைக்கு வர்றாரு, இவர் தொழுகைக்கு வரலன்னா ரசூலுல்லாவுடைய பார்வையில் இவர் காஃபிர். நவுசுபில்லா, சொல்றதுக்கே பயமா இருக்கு. ரசூலுல்லாவுடைய காலத்தில் இவர் முஸ்லீம், இவர் முஸ்லீம் இல்லாதவர் அப்படின்னு பாகுபாடு படுத்துவதற்குண்டான அளவுகோல் பேர் கிடையாது. பாங்கு சொன்ன பிறகு யாரு தொழுகைக்கு வரலையோ, ஓஹோ இவங்கெல்லாம் அந்த குரூப்பு போல, இஸ்லாம் அல்லாதவங்க போல. நபி சொல்றாங்க மூலம் முஸ்லீம் ஷரீஃபில் வரக்கூடிய மிகச் சரியான சஹீஹான ஹதீஸ். பைனர் ரஜுலி வ பைனல் குஃப்ரி வ ஷிர்கி தர்க்கு ஸலா, தொழுகையை விடுவதுதான் இவர் முஸ்லீம், இவர் முஸ்லீம் அல்லாதவர் என்பதற்கான அடையாளமாக இருக்கும் என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். எனவே அருமையானவர்களே, ரமலான்ல நான் பார்க்கிறேன் பள்ளிவாசல் நிரப்பமாக இருக்கு, ஆண்களை கொண்டும் பெண்களை கொண்டும். ரமலான்ல மட்டும் அல்ல நம்ம முஸ்லீம்கள், எல்லா காலமுமே நம்ம முஸ்லீம்கள் தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இனிமேலுக்கு உங்கள்கிட்ட நான் வேண்டி கெஞ்சி கேட்டுக்கொள்வேன், யாரெல்லாம் ரமலானுக்கு தொழுக வந்தீங்களோ ஆண்களும் பெண்களும் ரமலானுக்கு பிறகும் தொழுகையாளிகளாக மாறுங்கள். அதன் காரணமாக பெருமானாருடைய பார்வையிலே உண்மை முஸ்லீம்களாக நாம் எல்லோரும் மாறுவோம். எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு போவோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் செய்யலாமா?
இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹ்.